ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கருப்பு கவுனி அரிசி வச்சு கஞ்சி பண்ணுறோம். இதோட உளுந்து உளுந்து பொடியும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் வந்து பல விதமான சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து நான் வந்து இதை வந்து கழுவி காய போட்டு மிக்சியில் வந்து ரவா மாதிரி இது மாதிரி உடச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிரும். இந்த அளவுக்கு இருக்கணும். ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு இதை ஊற வச்சுட்டு ஊறினா தான் சீக்கிரம் உங்களுக்கு வெந்து வரும். அதோட ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுக்கிறேன். இந்த மாவுலேயே இந்த உளுந்து மாவுலேயே ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு வச்சுட்டு உளுந்து கொஞ்சம் நான் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு அதுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா லேசாக செவந்து வரணும், ரொம்ப கலர் மாற வேண்டாம். வறுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு இதுவும் குறை குறைன்னு பவுட்ரு பண்ணிங்க. இப்போ வந்து இதில் வந்து மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு டம்ளர் வந்து அந்த அரிசியில் ஊற வச்சுருக்கேன். தண்ணியோட அளவு எனக்கு வந்து ஆறு டம்ளர் ஆச்சு. உங்களுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணால் இன்னொரு டம்ளர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உளுந்து பொடியை வந்து ஒரு மூணு ஸ்பூன் இதில் சேர்த்து கலந்துட்டு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் வந்து விட்டுடலாம். இது வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நரம்புலாம் வந்து நல்ல பலப்படும், இதயத்திற்கு நல்லது, சர்க்கரை வியாதியை வந்து கட்டுப்படுத்துது. இதில் வந்து பல வியா வியாதிகள் வந்து உங்களுக்கு போகுது. கருப்பு கவுனி அரிசியில் அந்த அளவுக்கு சத்து இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த டம்ளரால் தான் நான் வந்து தண்ணி விட்டேன். இதிலேயே மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த வந்து ம அரிசி மாவை வந்து நம்ம சேர்த்துறோம். இதில் வந்து நான் வந்து உளுந்தும் சேர்த்துருக்கேன். உளுந்தும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த இடுப்பு வலி, பெண்களுக்கு ஏற்படுற வலியெல்லாம் இது வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது வலி எல்லாமே குறையும். இப்போ வந்து நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து தேங்காய் பால் விட்டு சாப்பிட்லாம், அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம். நான் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு எல்லாமே நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி திருவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இந்த கஞ்சி நல்லா வெந்த பிறகு இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இன்னும் சத்தை வேகட்டும். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்லா இப்போ தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்த பிறகு கட்டி ஆகிடும். இப்போ இதோட வந்து வெங்காயம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இது ஆறின பிறகு நம்ம சாப்பிட்லாம். இதில் நீங்கள் சர்க்கரை வேணாலும் போட்டு சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் மோர் ஊற்றி சாப்பிட்றான்னு சாப்பிட்லாம். இப்போ சம்மர் டயத்தில் நீங்கள் நல்லா வந்து மோர் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா நல்லா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல தெம்பாக இருக்கும். நல்லா வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் குடித்தா கூட உங்களுக்கு போதும். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து மறுபடியும் ஒரு தண்ணி சுடு தண்ணி வந்து விட்டுருக்கேன். மொத்தம் வந்து எனக்கு வந்து ஏழு டம்ளர் தண்ணியாக இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் தண்ணி வந்து கூட குறைச்ச வேணால் நீங்கள் பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுங்க. இல்லை க கெட்டியாக சாப்பிட்ணும், ஸ்பூனால் சாப்பிட்ணுன்னா தண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லை நாங்கள் டம்ளரில் ஊற்றி கஞ்சி மாரி சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுங்க. பால் ஊற்றுற மாரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாரி கொஞ்சம் தண்ணி வந்து கம்மி பண்ணிங்க. தேங்காய் பால் ஊற்றுறதா இருந்தாலும் கம்மி பண்ணிங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் மட்டும்தான் இதை சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.